வெட்டுறது என்ன, சட்டி போன கழுவுறது என்ன, அப்ப சூற வலிக்கிட்டு நானும் வந்து சாப்பிட்டு பார்க்கணும். சாப்பிட்டு வாழை இலையை வெட்டிட்டு முழு வேலையும் செய்த மாதிரி நீங்க ஒரு ரியாக்ஷன் கொடுப்பீங்க பாத்தீங்களா? கரெக்ட் சம்பல் போடுறதுக்கு கத்தரிக்காய் ஒரு அடுப்புல அவியுது, போஞ்சியும் ஒரு அடுப்புல அவியுது.
ஆ. ம்.
இறாலை நல்லா கழுவு கட்டி கடைசியில இங்க வந்து உடைக்கிறது, தேங்காய் திருவுறதெல்லாம் எரிச்சல் வர வேலையை என்ன செய்யன்ட்டு செய்கிறது.
இறால் உடைக்கிறது.
Hi hello welcome to my channel. நம்மளோட சேனல்ல இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கு என்னோட ஹஸ்பண்டுக்கு லீவு, அதனால கன நாளைக்கு பிறகு சமைக்க போறோம் இல்லை, நிறைய சமைக்க போறோம் என்ன, அதாவது நிறைய கறிகளோட சமைச்சு இன்றைக்கு சாப்பிடுவோம் என்ன.
ம்.
கன நாள் அப்படி சாப்பிட்டு எப்பவுமே அம்மா வீட்டை போயிட்டு சமைச்சு அங்கேயே ஓசியில சாப்பிட்டு வந்துடுறது. இன்றைக்கு வீட்டுல சமைச்சு நாங்க சாப்பிட போறோம். அதை தான் வீடியோல பார்க்க போறீங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சமைக்கிறதுக்கு முதல் என்ன செய்ய போறோம்,
சமைக்க கொஞ்சம் லேட் ஆகும் தானே, அப்போ பிளேண்டியும் தம்ஸாவும்
ம் சம்சாவும் எனக்கு மோதகம் இருக்கு. அப்ப இதை குடிச்சிட்டு சம்சாவையும் சாப்பிட்டுட்டு, இவர் ஏற்கனவே சாப்பிட்டுட்டு நான் வீடியோ எடுக்கணும்னு சொல்லி சாப்பிடாம வச்சிருக்க சொன்னான்.
கடிச்சது உங்களுக்கு.
கடிச்சது எனக்கு என்னடா சின்னதுன்னு குறைஞ்சிட்டான். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெளியில சரியான மழை, அதனால சூட மீன் இன்றைக்கு பொரிக்க போறோம் என்ன, சூட மீன் பொரிக்க போறோம்.
ம்.
அப்ப சூட மீனை இங்க இதுல வச்சே கிளீன் பண்ணிடுவோம். சொப்பின் எல்லாம் போட்டு கீழே ஒரு துணியும் போட்டு அப்படியே தூக்கி எறிஞ்சிடலாம்னு துணியும் போட்டு சூட மீன் கிளீன் பண்ணி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு என்ன கறி வைக்க போறோம்டா, இறால் கறி வைக்க போறோம். என்ன நாங்க கன நாள் சாப்பிட்டு இறாலும் சூட மீனும் அதோட சேர்த்து பொரிக்க போறோம். மற்றது போஞ்சி பிரட்டல் என்ன, அது என் ஹஸ்பண்டுக்கு பிடிக்கும்.
ம்.
அப்ப அவர் போஞ்சி வாங்கி கொண்டு வந்திருக்கார். போஞ்சி எல்லாம் வெட்டி வச்சிருக்குது. மற்றது கத்தரிக்காய் ரவுண்ட் ரவுண்டா வெட்டி பொரிக்க போறோம்.
கேரட்
பருப்பு வெள்ளைக்கறி வச்சுட்டேன், சோறும் காய்ச்சிட்டேன். மற்றது என்னது, கேரட் சம்பல் செய்ய போறோம்.
கேரட் சம்பல்.
இவ்வளவு இன்றைக்கு செய்து செம்மையா சாப்பிடணும்னு சொல்லி கன நாளைக்கு பிறகு இப்ப மீனெல்லாம் வெட்டி இறாலெல்லாம் கிளீன் பண்ணிட்டு சமைக்கிறது எப்படின்னு சொல்லி காட்டுறேன்.
நாலு கிளீன் பண்ணியாச்சா?
இல்ல இறால் இன்னும் கிளீன் பண்ணல, மீன் தான் இப்ப கிளீன் பண்ணி கொண்டு இந்த செதில்.
சூட மீன் எவ்வளோத்துக்கு வாங்கினது?
ஓ அதுதான் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கீங்க போல. செதிலோடையே பொரிப்பினம்.
தலை தலையை மட்டும் வெட்டிட்டு.
ஓ செதிலோட பொரிக்கிறார்கள் இருக்குதானே சில ஆட்கள்.
ம்.
ஏண்டாவது பொரிஞ்சோடனே செதில் கிளம்பி வந்துடும் தானே. எனக்கு செதில் இல்லாம தான் பொரிக்கணும். சின்ன செதில் இருந்தாலும் சாப்பிட மாட்டேன். நான் மீனே சாப்பிட மாட்டேன், கறி மீன் மணக்குது தானே சரியா. மழை நேரத்துல உண்மையாவே எனக்கு இந்த மச்சம் சாப்பிடுறதே பிடிக்காது. ஏனெண்டா வெட்டுக்கு மணந்து கொண்டே இருக்கும். மழை நேரத்துல என்ன தெரியுமா சாப்பாடு சாப்பிடணும் ஆசை சொல்லுங்க பாப்போம். எனக்கு நல்ல பச்சரிசி சோறும் காய்ச்சி பருப்பு குழம்பும் வைக்கணும், தூளும் போட்டு பருப்பு குழம்பும் வச்சு மற்றது இந்த செத்த மிளகாயில பொரிச்சு சம்பல் அடிப்போம் தெரியுமா? அப்படி ஒரு சம்பளம் முட்டிச்சு சாப்பிடணும், அப்படி இருக்கும். சொல்லவே வாய் ஊறுது. எனக்கு அதுதான் பிடிக்கும். மழை நேரத்துல மச்சங்கள் சாப்பிட்றதுக்கு விருப்பம் இல்லை. எரிச்சல் வருது இந்த இறால் உடைக்கிறது. எனக்கு இறால் உடைக்கிறது, தேங்காய் திருவுறதெல்லாம் எரிச்சல் வர வேலையை என்ன செய்யன்ட்டு செய்கிறது. கல்யாணம் செஞ்சிட்டமேண்டு கல்யாணம் ஒன்றை கட்டி கடைசியில இங்க வந்து நிக்கிறேன். எங்கட வீட்டை நான் சாப்பிட்ட கோப்பையே நான் எடுக்க மாட்டேன், அதுலயே கையை கழுவிட்டு போயிடுவேன். இங்க வந்து எனக்கு இறால் எனக்கு இறால் சாப்பிட்டு தான் பழக்கம். இந்த கல்யாணத்தை கட்டினதுல இருந்து இறால் நோன்றது என்ன, மீன் வெட்டுறது என்ன, இறைச்சி வெட்டுறது என்ன, சட்டி போன கழுவுறது என்ன, அப்ப எல்லாம் நிகம் எல்லாம் வளர்த்து கொண்டு கியூடெக்ஸ் அடிச்சு கொண்டு திரியிறது. இப்ப நிகம் வளர்க்கல என்று சொல்லுங்க பாப்பா.
ம்.
இப்பதான் சட்டி பானை தேய்க்கணும், இங்க கறிப்புடலும் இப்படி உடையும், அதுக்கே நிகம் இந்த கியூடெக்ஸே அடிக்கிறீர்கள். இப்ப
ம்.
அப்படி வெட்டினதுக்கு பிறகும் இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். ஏண்டா சின்ன சின்ன செதில்கள் இருக்கும்.
ஓகே.
கத்தரிக்காய் வெள்ளைக்கறி வைக்க போறோம், பால் கறி. கத்தரிக்காயை வெட்டி அவிய வச்சிருவோமே நட பண்ணு பால் கறி.
ம்.
நாங்கள் அவி எனக்கு அவிச்சு வைக்கிறது தான் பிடிக்கும். ஆனால் அக்காக்கள் உங்களோட அக்காக்கள் எல்லாம் எண்ணெயில வதக்கி எல்லாம் வெள்ளைக்கறி வைக்கிறவே.
ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி பொரிக்கணும்னு சொன்னீங்க.
அது பொரிக்கிற கத்தரிக்காய் சின்ன சின்ன வெட்டிட்டு தண்ணியும் கொஞ்சம் ஊற்றி, நிறைய ஊற்றக்கூடாது.
அவிய வைக்கிறது.
வெங்காயமும் கொஞ்சம் போட்டு ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டு உப்பும் கொஞ்சம் போட்டு அவிய வச்சிருவோம். உப்பு கொஞ்சம் சட்டி நல்லா காஞ்சிட்டு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி பெருஞ்சீரகம் போடுவோம். கடுகு பெருசாக யூஸ் பண்ணுறதில்ல. கருவேப்பிலை கொஞ்சம், வெங்காயம். இப்போ வெட்டி வச்சிருக்கிற போஞ்சி எல்லாம் போடுவோம். போஞ்சியையும் போட்டுட்டு எனக்கு இது கொண்டு போட பிடிக்கும் என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
ம்.
உள்ளி இடிச்சு வச்சிருக்கேன், அதை கொஞ்சம் தூவிட்டு உப்பும் போடுவோம் அளவா. மூடி வச்சிருவோம். ஏன்னா அது வதங்கி வேற போஞ்சி. இப்படி
எப்படி கத்தரிக்காய் வேகுது? என்னத்துக்கு?
கரெக்ட் சம்பல் போடுறதுக்கு கத்தரிக்காய் ஒரு அடுப்புல அவியுது, போஞ்சியும் ஒரு அடுப்புல அவியுது.
ம்.
அப்ப நான் என்ன செஞ்சேன், அந்த நேரத்துக்குள்ள கரெக்டா சுரண்டி வச்சிருவோம்.
ம்.
கடைசியா தேசிக்காய் புளி பால் எல்லாம் ஊற்றி பிணைவோம். போஞ்சியை பார்த்தீங்களா நல்லா வதங்கிட்டேன்னு.
ம்.
நாங்கள் போட்ட நிறத்துக்கும் இப்போ இருக்கிற நிறத்துக்கும் வித்தியாசம் தெரியும். இதுக்கு என்ன செய்ய போறோம்னா போஞ்சிக்கு கொஞ்சம் தேங்காய் பால் விட போறோம்.
ம்.
நாங்கள் எங்களுக்கு குழம்பு இல்லை தானே, திரட்டலன்றதால கொஞ்சமாக தேங்காய் பால் விடுவோம்.
ம்.
உப்பு போட்டிருக்கோம் தானே ஏற்கனவே. தேங்காய் பாலை விட்டுட்டு லைட்டாக தூள் போடணும். தூள் போட்டால் தான் விருப்பம், லைட்டாக போடணும்.
காணும்.
காணும். கத்தரிக்காய் நல்லா அவிஞ்சிட்டல, தண்ணி எல்லாம் வத்திட்டு பாத்தீங்களா?
ம்.
இப்ப இதை மசிச்சு போட்டு இந்த கரண்டியால தான் மசிக்கிறது, குழிக்கரண்டி. இதை நல்லா மசிச்சுட்டு இதுக்கு வந்து பால் விடுவோம். தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன் தானே, அதை விடுவோம்.
ம்.
நான் கவனிக்கெல்லாம் அடி பிடிச்சி போச்சு லைட்டா. நல்லா மசிச்சுட்டு பால் விடணும். இந்த நேரத்துல வெட்டி வச்சிருக்க சூட மீனுக்கு மசாலாவை ரெடி பண்ணுவோம். மசாலான்னா என்ன, உப்பையும் போட்டுட்டு தூளும் போட்டு பிணைஞ்சு வச்சு விட்டா பொரிக்கிறதுக்கு தானே, அது வேற.
தூள்.
இங்கே தூளும் கொஞ்சம் போட்டு நான் தண்ணி ஊத்துறேன் இல்லையேன்னு சொல்லுங்க.
ம்.
இதுல இருந்து தண்ணி விடும் தானே, அதனால அந்த தண்ணி இதால கசஞ்சு கசஞ்சு வரும்.
ம்.
இப்ப கேரட் சம்பலுக்கு பச்சை மிளகா வெட்ட போறோம்.
ரெடி பண்ணுறோம்.
கேரட் துருவிட்டேன் தானே, பச்சை மிளகா வெட்டுறேன்.
ம். நல்ல சின்ன மிளகா காணுமா? இன்னும் கொஞ்சம் போடுமா?
ஓ காணும் காணும் மிளகா காணும். இதுக்கு லைட்டா மிளகு தூளும் தூவோம், நல்லா இருக்கும்.
ம்.
சரியா? மிளகு பாத்தீங்களா போஞ்சி எப்படி பிரண்டு வந்துட்டேன்.
நல்லா வதங்கிட்டு
ம் ஆகவும் வதங்கக்கூடாது. இந்த இப்படி ஒரு தன்மையில இருந்தா நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி தன்மை மாதிரி இருக்கு, அது கொஞ்சம் நல்லா வத்தினோடனே சொல்லுவோம்.
அரை அரவியல் நல்லா இருக்கும்.
ம் இப்ப தேங்காய் பால் கட்டியா எடுத்து வச்சிருக்கேன் பாத்தீங்களா, எவ்வளவு கட்டியா இருக்குன்னு. இது விட்டா தான் டேஸ்டா இருக்கும். இதுவும் விட்டு இதோட உப்பும் போடணும் கொஞ்சம்.
ம்.
இதை உப்பு போட்டுட்டு தேசிக்காய் பொடி விடணும். இஞ்சி பிரட்டலும் ரெடி ஆயிட்டு இப்படி நல்லா வெந்து வந்திருக்கேன்னு.
ம்.
இப்ப வந்து கத்தரிக்காயை ரவுண்ட் ரவுண்டா வெட்டிட்டு மஞ்சள் பாத்தீங்களா இப்படி மடங்கி வந்துட்டேன்.
காட்டுங்க.
மஞ்சள் உப்பு தூள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கன நேரம் ஊற வச்சிருந்தேன்னா அந்த தண்ணி தன்மையும் வர வடிக்குது. என்ன இப்ப நல்லா ஊறி இருக்கும்.
நல்லா உரி
இதை வந்து ரவுண்ட் ரவுண்டா வெட்டி பொரிக்க போறோம். எனக்கு இது பிடிக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு எண்ணெய் தன்மையா இருக்கும்.
பிடிக்கும்.
கத்திரிக்காய் வெள்ளைக்கறியும் வச்சிருக்கோம், ஆனாலும் இது பிடிக்கும்ன்றபடியா இதையும் பொரிச்சு எடுக்க போறோம். இப்ப அம்மா இதுதான் எனக்கு பயம்.
என்ன தெரியும்?
தூளெல்லாம் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறோம். மீனை கத்தரிக்காய் பொரிச்ச எண்ணெயில பொரிச்சு எடுப்போம். என்ன
ம்.
இது போடுவேன் பயம் இல்லாம, எடுக்கிறதுக்கு பயம். அம்மா ஏன்னு சொல்லுங்க, இப்படி டக் டக் கண்டு தெரிக்கும்.
ம்.
மீன் பொரிஞ்சு கொண்டு இருக்குது. இப்ப எல்லா கறியும் வச்சுட்டேன். என்ன சோறெல்லாம் வச்சு எல்லா கறியும் வச்சாச்சு.
ம்.
இறால் கறி மட்டும் வைக்கணும். தட்டி வச்சிருக்கிறேன். நல்லா காயட்டும். காஞ்சோடனே தேங்காய் எண்ணெயை ஊற்றுவோம். உண்டா எடுத்துட்டேன். வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். பச்சை மிளகா, கருவேப்பிள்ளை, வெந்தயம், பெருஞ்சீரகம், கடுகு. வெந்தயம் வந்து நான் கூட போடுறேன். நான் என்ன கூடுதலாகவே கூட தான் போடுறேன்.
ம்.
நான் இப்போ இதை போட்டு வதக்குவோம்.
ம்.
மீன் பொரியலை பார்ப்போமா?
ஓ. கிட்ட போனால் என்ன தெரியும்?
ஓ அதுதான் எனக்கு பயம், உண்மையாக தான் பயம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இறால் கறிக்கு தக்காளி பழம் போட்டால் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் அப்படிதான் வைப்பினோம். அப்போ நான் என்ன செஞ்சிருக்கேன், மூணு தக்காளி பழத்தை வெட்டி வச்சிருக்கேன். அதையும் போட்டு வதக்கிடுவோம் நல்லா.
நல்லா வதங்கி வந்த உடனே தான் இறால் போடணும். நான் அப்படிதான் வைக்கிறேன்னா. தக்காளி பழம் இறால் கறிக்கு நல்லா வெந்துட்டுது. வெந்து அந்த சோஸ் தன்மைக்கு வரணும். அப்படி வந்ததுக்கு பிறகுதான் இதோட என்ன செய்யணும்னா க்ளீன் பண்ணி உடைச்சி வச்சிருக்கிற இறாலை இதுக்குள்ள போடணும். ஏன்னா அந்த புளிப்பு தன்மை நல்லா இறங்கினா டேஸ்டா இருக்குமல்ல, அதுக்காண்டி இப்படி போடணும்.
ம்.
போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இறாலை போட்டோன்னே கொஞ்சம் உப்பு தூவணும். உப்பு தூவிட்டு முக்கியமா இதுக்கு உள்ளி போடணும். உள்ளி வந்து நான் இடிச்சு வச்சிருக்கிறேன். உள்ளியை நல்லா தூவிட்டு இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அவிஞ்சிடும். இப்ப இறால் நல்லா அவிஞ்சிட்டு அந்த தக்காளி பழம் போட்டுனாங்க தானே, அது நல்லா இருந்தினதால ஒரு தூள் போட்ட கலருக்கே வந்துட்டு.
ம்.
இப்ப தூள் போடுவோம். எப்படி இருக்கு என்ன பார்க்க வாய் ஊறுது. தூள் கூட என்று நினைக்கலாம், ஆனா தூள் கூட இல்லை.
ம்.
அது தேங்காய் பால் விட சரியா வரும். தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கல, தேங்காய் பாலையும் இதுக்குள்ள ஊத்துவோம்.
ம்.
நான் பயந்துட்டேன் மீன் பொரியல் இது அந்த வெடிக்க.
ம்.
ம் உப்பு காணும், எனக்கு காணும், உங்களுக்கு நல்லா கொதிக்க சரியா இருக்கும். இப்ப நாங்க சமைச்சு முடிச்சிட்டோம், சாப்பிட போறோம். வாழையில வெட்டுவோம் வந்து நாங்க. ஆனா வாழை மரத்தை பாத்தீங்கன்னா அடிக்கிற காத்துக்கு இங்க பாருங்க, அடிக்கிற காத்துக்கு வாழை இலை முழுக்க கிழிஞ்சுதான் இருக்குது.
இல்லை.
இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், முழு வாழை இலையும் கிழிஞ்சுதான் இருக்குது. ஆ போய் வெட்டுங்க பாப்பா, மொண்டை பார்த்து தேடி. இவருக்கு பின்னால நான் போறதுதான் வேலை. இருக்குதா வாழையில? ஆ பொண்டை வெட்டுங்க, அதை வெட்டுங்க வெட்டுங்க.
சரியா?
ஓ வெட்டி கொண்டாங்க அப்படியே பெரிய இல்லையா? எல்லா வேலையும் நான் செய்ய கடைசியா அது காத்து கிழிஞ்சிடுமே. எல்லா வேலையும் நான் செய்ய கடைசியா வாழையிலேயே வெட்டிட்டு முழு வேலையும் செய்த மாதிரி நீங்க ஒரு ரியாக்ஷன் கொடுப்பீங்க பாத்தீங்களா? ம் வாங்க போங்க.
எப்படி பார்த்தீங்களா? மாலை இல்லையா?
வாழையில பாப்பா நல்ல பெரிய இலை கிளியாம இருந்திருக்குது.
வாங்கண்ணா.
கொண்டு இந்த கிழிச்சிட்டீங்க பாத்தீங்களா?
ரெண்டாவது ஓட்டுனா சரி.
சரி போங்க போங்க.
வாங்க, நானே போவோம் வேலை.
ம் இதுல நீங்க போங்க பாப்போம். ம்
ம். ம்.
சோறு, பருப்பு கறி, போஞ்சி கறி, இறால் கறி, சூடமீன் பொரியல், கத்தரிக்காய் பால் கறி, கத்தரிக்காய் பொரியல் ரவுண்ட் ரவுண்ட் வெட்டி, கேரட் சம்பல், மாம்பழம், தண்ணி.
இவ்வளோ போடுறதா?
ஓ போடுங்க.
பண்ணானே இவ்வளோ.
காணுமா?
என்ன செய்வேன்னு தெரியாது.
இவ்வளவு
காணும்.
இல்லாட்டி ஒன்றா குழச்சி சாப்பிடுவோம் போடு இப்படி
ஓ நேரா போடுங்க.
ஓகே. ஆனால் எந்த கறியில் கை வைக்கக்கூடாது, எந்த கறிகளில் கை வைக்கக்கூடாது.
ஆ பொரிச்ச மீன் எனக்கு ரெண்டு மீன் வேணுமே.
ரெண்டு காணுமா?
ஓ ரெண்டு பொரிச்ச மீன்.
அப்போ மிச்சம் மிச்சமெல்லாம் எனக்கு.
மிச்சம் லக்கிக்கு வைக்கணும்.
லக்கிக்கு வெறும் குழம்பு காணும்.
ம்
காட்டுவோம் மீனை. ஓகேயா?
ம் பொரிச்ச மீன்.
ஓகே.
ஏன் மூன்று?
நீங்கள் சாப்பிடாட்டி நான் சாப்பிடுவேன்.
சரி.
அடுத்தது வாழைக்காய், வாழைக்காய் இல்லை, கத்தரிக்காய், வாழைக்காய் வந்து மேலே வைக்கட்டா?
வாழைக்காய் இல்லை, அது கத்தரிக்காப்பா. ஓ
ஒரே வைப்போம். ஓகே.
அடுத்து
அடுத்தது கரெக்ட் சம்பல்.
கரட் சம்பலுக்கு சின்ன கரண்டி இருக்கு பாருங்க. ம் எனக்கு கொஞ்சம் கரட் சம்பல் காணும்.
ஓகே. காணுமா வாழை?
ஓ
ஓகே. நான் இந்த அளவு வைக்கிறேன். நான் கரெக்ட் சம்பல் நான் கூட சாப்பிடுவேன்.
உங்களுக்கு உங்களோட சைட் வைங்க. கூட சாப்பிடுங்க, யார் வேண்டாமன்றது.
ஓகே. அடுத்தது கத்தரிக்காய்.
அடுத்தது கத்தரிக்காய் பால் கறி. ம்
அது ஒரே இதை வைப்போம் என்ன?
ஆ ஓ நடுவில் வைங்க.
இப்படியே வைக்கணும் ஒரே இதை. ரைட். வேறு என்ன?
அடுத்தது போஞ்சி.
போஞ்சி, போஞ்சிக்காய்.
போஞ்சி ம்
நீங்கள் சாப்பிடுவீங்களா போஞ்சி?
போஞ்சி நான் சாப்பிடுவேன்னு கொஞ்சம் ஓரளவு. ஏன் வாய் ஊறி கொண்டு வைக்கிறீங்க?
போஞ்சிக்காய் எனக்கு விருப்பம்.
போஞ்சி காய் பாப்பா சாப்பிட கிடங்க. டேஸ்டாக இருக்கா?
சூப்பர்.
இப்படிதான் சொல்லுவீங்க, இப்படிதான் சொல்லுவீங்க.
நான் போஞ்சிக்காலையே தனியாக சாப்பிடுவேன்.
ஏன்னு சொல்லுங்க பாப்போம்.
ம்.
நாளைக்கு சமைக்கணும் நான் தான்.
ஓ, பருப்பு கறி.
பருப்பு கறி. இது ஏன் தெரியுமா பருப்பு கறி இப்படி கட்டியாக இருக்குது?
ம், எனக்கு பிடிக்கும்.
ஆ உங்களுக்கு கட்டியாக வச்சாதான் பிடிக்கும், அதனால் பருப்பு கறி. ம் இப்போதான் முக்கியமான உண்டு இறால் கறி.
ஓகே. முக்கியமான கறிக்கு வந்தாச்சு. கரண்டி இதே போடுவோம்.
ஓ அப்படி
சும்மா கலரெல்லாம் சும்மா அப்படி தான் இருக்குது.
ஒரு பிழை விட்டுட்டீங்க, என்னன்னு சொல்லுங்க.
காட்டுங்க. ம்.
அது வந்து மச்சம் போடாத கரண்டி. சரி போட்டுட்டீங்க, இனி ஒன்றும் செய்யலாம், போடுங்க.
நடுவிலோட அப்படியே
நடுவில் ஒரு குழியை போட்டு
கால் கறியை ஊற்றுவோம்.
ஐயோ இறால் கறியை இறக்குங்க. ம் குழி கிண்டி ஊத்துங்கப்பா.
ரைட், எல்லாம் ரெடி.
சரி சாப்பிட்டு பாருங்க நீங்க எப்படி இருக்குன்னு பாப்போம்.
தண்ணி,
என்னென்ன இருக்குன்னு சொல்லுங்க. வர பாருங்க.
கரெக்ட் சம்பல், மீன் பொரியல்,
கரெக்ட் சம்பல். ம்
போஞ்சிக்காய், இது பருப்பு, இது கத்தரிக்காய் பொரியல், இது கேரட் சம்பல்.
ஆ ம் ஆ அது அங்காலையும் இருக்கு. ஆ கத்தரிக்காய்.
ஓகே, அது சரி. இது கத்தரிக்காய் பால் கறி.
ம் என்னது?
இதுதான் மெயின் இறால்.
ம் அப்போ சோறு இல்லாம தான் சாப்பிட்றீங்களா?
ஓகேயா? முதல்ல சாப்பிட்டு பார்ப்போம்,
அப்போ சோறு இல்லாம தான் சாப்பிட்றீங்களா?
நல்லா இருக்கும் போல்.
ம் உண்மையா அப்படி இருக்கு? சும்மா சொல்லக்கூடாது, வீடியோ காண்டி உண்மையா சொல்லணும்.
ரைட், இந்த சாப்பிட போகிறேன்.
ம்
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு இறால் குழம்பையும் கொஞ்சம் விட்டுட்டு முதலாவது வாய் எனக்கு சரியா?
ஓகே, ரியாக்ஷனை பாப்பம் பாப்பம் மூஞ்ச பார்த்து கண்டுபிடிப்பேன். உண்மையா அப்ப நல்லா தான் இருக்குது.
வேறு மாதிரி இருக்கு.
ம்.
வாங்க சாப்பிட்றோம். நீங்களும்
பார்த்தீங்கன்னா இப்போ அவர் சாப்பிட்டு கொண்டு இருந்தவர் எனக்கு பார்க்க சூற வலிக்குது. நானும் வந்து சாப்பிட்டு பார்ப்போம்னு சாப்பிட்டு பார்த்தேன். நான் உண்மையா நல்லா இருக்கு. எனக்கு இந்த கத்தரிக்காய் தான் பிடிச்சிருக்கு. ஏன்னாண்டா அதுல ஒரு சாப்பிட்டோன்னு உள்ள அந்த எண்ணெய் டேஸ்ட் ஒன்று வருமில்ல, அதனால இதுதான் பிடிச்சிருக்குது.
சாப்பிட்ட கையோட வீடியோ எடுக்க வச்சுட்டீங்க.
ஓ வீடியோ எடுத்து கொண்டிருக்கு. இன்றைக்கு இவ்வளவு தான் சமையல்.
ஆ
இன்றைக்கு இப்போ வீடியோ கட் பண்ணிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். ஆ கமெண்ட் பண்ணுங்க சாப்பாடு எப்படி இருந்ததுன்னு. நீங்களும் இப்படி ஒரு நாளைக்கு வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க.
பாய்.
பாய்.